வணக்கம் பார்வையாளர்களே. ஜட்டிங்கா பறவை மரணங்கள் பத்தின விசாரணையில அரசு ஈடுபட்டிருக்கு. இதுல அரசு அதிகாரிகள், ஆராய்ச்சியாளர்கள் சேர்ந்து காரணத்தை கண்டுபிடிக்க முயற்சி பண்றாங்க. இந்த விஷயத்துல ஒரு குழு அமைக்கப்பட்டு அது தொடர்ச்சியா விசாரணை நடத்திட்டு இருக்கு. வணக்கம். ஜட்டிங்கா பறவை மரணம் சமூகத்துல பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு. அம்மாடி, நிறைய பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பறவைகள் இறந்து கிடக்கிறதை பார்த்தா எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுல அரசு உடனடியா தீர்வு காணணும். சரிங்க. வணக்கம். ஜட்டிங்கா பறவை மரணம் பொருளாதாரத்தையும் பாதிச்சிருக்கு. டூரிசம் குறைஞ்சிருக்கு. கடைக்காரங்க கஷ்டப்படுறாங்க. என்னாச்சுன்னா பறவை சம்பவத்தால நிறைய துயரம், காசு இல்லாம கஷ்டப்படுறோம். அடே. வணக்கம். ஜட்டிங்கா விஷயத்துல நீதிமன்றம்ல வழக்கு போயிருக்கு. இதுல நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்க்கணும். இல்லன்னா வணக்கம். மக்கள் நிறைய கவலைப்படுறாங்க. பறவைகளுக்கு என்னாச்சுன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்றாங்க. அரசு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. ஹலோ. நிபுணர்கள் பல காரணங்களை சொல்றாங்க. இயற்கை சீற்றம், வானிலை மாற்றம், மனித செயல்பாடு எல்லாம் காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. அடாடா. வணக்கம். இது புதுசு இல்ல. முன்னாடியும் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. வரலாறு இதை கூறுது. எப்படி என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க வரலாறு படிக்கணும். ஓஹோ. வணக்கம். எதிர்காலத்துல இது பறவைகளின் எண்ணிக்கையை குறைக்கலாம், பல்வேறு சமநிலையை பாதிக்கலாம். அதனால இது சீரியஸான விஷயம். அச்சச்சோ. வணக்கம். உள்ளூர் மக்களுக்கு இது பெரிய பாதிப்பை கொடுத்திருக்கு. அவர்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவர்களுக்கு உதவி செய்யணும். ஏங்க. வணக்கம். அரசு உடனடியா நடவடிக்கை எடுத்திருக்கு. விசாரணை குழு அமைச்சு உதவி செய்ய முயற்சி பண்றாங்க. வாங்க. வணக்கம். ஊடகங்கள் இந்த விஷயத்தை பத்தி நிறைய செய்தி வெளியிட்டிருக்கு. ஆனா சில செய்திகள் உண்மையா இல்ல. சரியான தகவல்களை மட்டும் நம்புங்க. பாருங்க. வணக்கம். இன்னும் தீர்வு கிடைக்கல. ஆனா விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. உடனடியா தீர்வு கிடைக்க முயற்சி பண்றாங்க. போங்க.